பீகார் மாணவர்களுடைய நிலைமை படு மோசம், rahul gandhi குற்றச்சாட்டு. ஒரு நாடு முன்னேறணும்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய கல்வியும் மாணவர்களுடைய தரமும் முன்னேறணும். ஆனா பாஜக அரசாங்கம் அதற்கு தடை விதித்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய தலித் மாணவர்களின் கல்வி உரிமை பறிக்கப்படுதா? இது சார்ந்து rahul gandhi ஒரு கட்டுரையை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறார். அந்த கட்டுரை சார்ந்து விவாதிக்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. அது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இன்னும் இந்தியாவுல தலித் ஆகட்டும், ஓபிசி மாணவர்கள், எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு சரியா போய் சேருதா அப்படிங்கிறது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இன்னும் இந்தியாவுல எத்தனையோ குடும்பங்கள்ல இருந்து இன்னும் சாக்கடை கழிவுகளை அள்ளக்கூடிய வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க, குப்பைகள் அள்ளக்கூடிய வேலைகள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனாலுமே மலம் அள்ளக்கூடிய வேலைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதை விடவும் படு மோசமா ஒவ்வொரு குடும்பத்திலையும் பிற்படுத்தப்பட்ட தலித் சமுதாயத்தை சேர்ந்த குடும்பங்கள்ல இன்னமுமே செப்பல் தைக்கக்கூடிய தொழில் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனா அவங்களுடைய நிலைமை மாறணும்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் என்னங்க? அப்படி அவங்க நிலைமையெல்லாம் கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்கணுமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்படி இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் மாத்தணும்னா அதுக்கு மிக முக்கியமானது ஒண்ணே கல்விதான். அந்த கல்வி உரிமை இப்ப பீகார்ல தலித் மாணவர்கள்கிட்ட பறிக்கப்படுதா அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு ஒரு விஷயத்தை குறித்து தான் rahul gandhi அவர்கள் இன்னைக்கு கட்டுரையை எழுதியிருக்கிறாரு. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய பெற்றோர்களாகட்டும் பெரியவர்களாகட்டும், உங்க பிள்ளைங்க அந்த மாதிரியான ஒரு விடுதியில போய் இந்த மாதிரியான கஷ்டங்கள் பட்டுட்டு இருப்பாங்க, இல்ல கஷ்டங்கள் பட போறாங்கன்னா, இல்ல உங்க பிள்ளைகளா அந்த மாணவர்களை நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் உங்க குடும்பத்தினருக்கும் உங்களுக்கு தெரிந்த உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய கல்வி உரிமை பறிக்கப்பட்டுச்சுன்னா எப்படி அந்த மாணவர்களுடைய குடும்பம் எப்படி மாறும், அவங்களுடைய நிலை என்னவாக இருக்கும். ஆக உங்க பிள்ளைகளாக நினைத்து இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிருங்க, அவங்களுடைய நிலை மாறணும்னா. சரி வாங்க, rahul gandhi அந்த கட்டுரையில என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி rahul gandhi பீகாருக்கு சென்றிருந்தார். மே பதினைந்து அன்னைக்கு பீகார்ல தர்பங்கா அப்படிங்கிற ஒரு இடத்துல அம்பேத்கருடைய மாணவர் விடுதிக்கு தான் சென்றிருந்தாரு. அப்போ பீகார் போலீசாராலேயே rahul gandhi தடுக்கப்பட்டாங்க. என்னதான் தடுத்தாலும் நான் அந்த மாணவர்களை போய் சந்திப்பேன் அப்படின்னு அவர் போய் அங்க சந்தித்திருக்கிறார். சந்தித்ததுக்கு அப்புறம் அங்கிருந்து மாணவர்கள்கிட்ட இருந்து ஒரு சில குறையெல்லாம் கேட்டுட்டு வந்திருக்கிறாரு. அந்த குறையை தான் இன்னைக்கு கட்டுரையா வெளியிட்டிருக்கிறாரு. கட்டுரையை வெளியிட்டதும் இல்லாம மதிப்பிற்குரிய பிரதம மோடி அவர்களே, இந்த பிரச்சனையை நீங்க தீர்த்து வைக்கணும். ஏன்னா தலித் மாணவர்களாகட்டும், எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுடைய கல்வி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நிலைநாட்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய வாழ்க்கையில உயர்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்போ இந்த ரெண்டு பிரச்சனையை நீங்க தீர்த்தீங்கன்னா தான் அவங்களுடைய நிலை மாறும்னு சொல்லிட்டு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. என்ன எழுதியிருக்கிறாருன்னா, முதல்ல அஹ் அங்க பீகார்ல இருக்கக்கூடிய அந்த அம்பேத்கருடைய விடுதி படு மோசமா இருக்குதாமா. ஒரு அறைக்கு ஆறுல இருந்து ஏழு மாணவர்கள் தங்கக்கூடியதாக கட்டாயப்படுத்தப்படுறாங்க. அங்க சுகாதாரம் இல்லாத அறைகள் இருக்கு, கழிப்பறைகள் சரியா இல்லை, நல்ல குடிநீர் வசதி இல்லை, அது மட்டும் இல்லாம மெஸ் வசதி இல்லை, நூலக வசதியும் சரியா கிடையாது, இணைய வசதியும் கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது அவங்க எப்படி கல்வியை கற்பாங்க? ஒரு கல்வியை கற்கணும்னா அதுக்கு அடிப்படையா நம்ம வாழ்க்கையிலேயே மிக முக்கியமான மூன்று அடிப்படையா உணவு, உடை, இருப்பிடம் சொல்றோம். அந்த இருப்பிடமும் அங்க சரியில்லை, உணவும் சரியில்லைன்னா அவங்க எப்படி வாழ்க்கையில முன்னேறுவாங்க? இந்த விஷயத்த நீங்க ஒவ்வொரு அறையா போய் ஆய்வு செய்து அந்த அதுக்கான நிதியை நீங்க ஒதுக்கி இதெல்லாம் சரி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி முதல் விஷயமா சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது விஷயமா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இப்ப பள்ளி முடித்த மாணவர்கள், பள்ளி முடித்த எஸ்சி எஸ்டி ஓபிசி தலித் மாணவர்களுக்கெல்லாம் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்னு ஒன்று தருவாங்க. அது இப்ப அந்த தரக்கூடிய நிதியையும் அந்த தரக்கூடிய சதவிகிதமும் குறைஞ்சிருக்கிறதா சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலாம் அந்த வெப்சைட்டே முடக்கம் செஞ்சதுனால பல மாணவர்களால அந்த கல்வி உதவித்தொகையும் அப்ளை பண்ண முடியல, அப்ளை பண்ணாலும் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிதியாண்டுலலாம் ஒன்னு புள்ளி ஆறு ஒன்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட கல்வி உதவித்தொகை பெறக்கூடிய மாணவர்கள் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டுல வெறுமனே ஜீரோ புள்ளி ஆறு ஒன்பது ச லட்ச சதவிகித கல்வி உதவித்தொகை பெறக்கூடிய மாணவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஏன் இந்த வர வர கல்வி உதவித்தொகை வந்து அதிகரிக்கணுமே தவிர இந்த மாதிரி குறைஞ்சிருக்குது. குறைஞ்சது மட்டும் இல்லாம அவங்களுக்கு போய் சேர வேண்டிய கல்வி உதவித்தொகையும் போய் சேரல. ஆக இந்த இதை இந்த ரெண்டு பிரச்சனையும் நீங்க சால்வ் பண்ணி அவங்களுக்கு சேர வேண்டிய கல்வி உதவித்தொகையும் அந்த அம்பேத்கருடைய விடுதியையும் நீங்க சரிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் நான் பீகாரை மட்டும் குறிப்பிடுறேன்னு நீங்க நினைச்சுக்க வேணாம். பீகார்ல மட்டும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கல, பீகார்ல மட்டும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடைபெறல, நாடு முழுவதும் இந்த மாதிரியான சிறுபான்மையர் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்த விடுதிகள் இப்படிதான் இருக்கு, அதெல்லாம் நீங்க சரி செய்யணும்னு மோடிக்கு வந்து அவர் கோரிக்கை வச்சிருக்கிறாரு. மோடி அவர்களுக்கு மட்டும் இந்த கோரிக்கை போய் சேராது. ஏன்னா பீகார்ல ஆட்சி என்டிஏ தலைமையிலான ஆட்சியை அமைத்து கொண்டிருக்கிற நிதிஷ்குமார் அவர்கள் தான் முதல்வராக இருக்கிறார். முதல்வராக நீங்க இருக்கின்ற பட்சத்தில் அங்க ஒரு மாநிலம் மாநிலம் முன்னேறணும், மாநிலத்தினுடைய கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுடைய நிலை மாறணும்னா முதலமைச்சராக இருக்கக்கூடிய நீங்க தான் நடவடிக்கை எடுக்கணும். ஆக நீங்களும் இது இந்த விஷயத்துல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு நான் கோரிக்கை வைத்துக்கிறேன். இதை நம்ம விவாதமா மாத்தணும்னா தலித் ஆக தலித் மாணவர்களாகட்டும், ஓபிசி எஸ்சி எஸ்டி மாணவர்கள் இவங்களுக்கெல்லாம் கல்வி உரிமை இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கிடைச்சிட்டு இருக்கு. கிடைச்சிட்டு இருக்கும் பொழுதே அவங்களுக்கு தேவையான உடைமைகளை, உடை, இருப்பிடமாகட்டும், உணவாகட்டும், இந்த மாதிரி நூலக வசதி, இணைய வசதிகள்லாம் சரியில்லைன்னா அவங்க எப்படி கல்வி கற்று இன்னும் மென்மேலும் வளருவாங்க, அவங்களோட குடும்ப சூழல் எப்படி மாறும் அப்படிங்கிறதே கேள்விக்குறியாக இருக்குது. ஆக இதெல்லாம் சரி பண்ணணும். இதை நம்ம ரெண்டு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் மூலியமா விளக்கலாம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஈக்குவாலிட்டி, ஈக்விட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஈக்குவாலிட்டினா எல்லாத்துக்குமே சரிசமமா பிரிச்சு கொடுக்கறது. இப்ப சமுதாயத்துல வந்து எல்லா சமூகத்தினுக்கும் நம்ம சரிசமமா பிரிச்சு கொடுத்தோம்னா ஒரு சமுதாயத்துக்கிட்ட பொருளாதார வசதி இருக்கும், மற்றொரு சமுதாயத்துக்கிட்ட பொருள் பொருளாதார வசதி வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். அப்படி ஈக்குவலா கொடுத்தோம்னா ஏற்கனவே இருக்கிறவனுக்கு தான் இன்னும் கொஞ்சம் அதிகமாகுமே தவிர இவங்களுக்கு எந்த பலனும் கிடையாது. ஈக்குவிட்டினா எங்க கம்மியா இருக்குதோ அங்க அதிகரிச்சுட்டு எங்க அதிகமா இருக்கோ அதை சரிசமப்படுத்துறது தான் ஈக்குவிட்டி. ஆக இந்த திட்டத்தை நீங்க வந்து நடைமுறைப்படுத்தினாலே போதும், நம்மளுடைய இந்தியாவும் முன்னேறும், நாடு முன்னேறும் அப்படின்னு சொல்லலாம். ஈக்குவாலிட்டி, ஈக்குவிட்டி அப்படிங்கிறத சரியா புரிந்து கொண்டு நீங்க அந்த பீகார்ல இருக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்வி உரிமையும் கொடுக்கணும், அவங்களுடைய நிலைமையும் மாத்தணும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆக இதை இதை சார்ந்துதான் ராகுல் காந்தி இதை அரசியல் அரசியலா மாத்தாம அவங்களுடைய கல்வியையும் அவங்களுடைய உரிமையும் கொடுக்கணும், தலித் மாணவர்களுடைய சமூகம் வளரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கட்டுரை எழுதியிருக்கிறாரு. நீங்க பார்த்திருக்கக்கூடிய பெரியவர்களோ பெற்றோர்களோ இல்ல வே அந்த சமுதாயத்தை சார்ந்த மாணவர்களோ யாரா இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை பகிர்ந்து அந்த பீகார்ல இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நிலை மாறணும்னா அந்த வீடியோவை பகிருங்க. இது சார்ந்த கமெண்டை மறக்காம நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்லயும் தெரிவிச்சுட்டு போங்க. அப்பதான் அந்த மாணவர்களுடைய நிலை மாறும். இப்ப அம்பேத்கர் விடுதியில தங்கி படிக்கக்கூடிய மாணவர்களுடைய நிலைமை இப்படி இருக்குன்னா, அதை எடுத்துக்காட்டா நான் நானுமே அரசினர் மாணவர் விடுதியில தான் தங்கி படித்தேன். அரசினர் மாணவர் விடுதியில தங்கி படிக்கும் பொழுது இந்த மாதிரியான விஷயங்கள் பல பிரச்சனைகள் வரும். நூலக வசதி இருக்காது, தண்ணி வசதி சரியா இருக்காது, கழிப்பறைகள் சரியா இருக்காது, உணவு முக்கியமா உணவு நிச்சயமா சரியாகவே இருக்காது. இதை இதை நாங்க மாத்துறதுக்காக என்ன பண்ணோம்னா, மாணவர்களா சேர்ந்து மாணவர்கள் அமைப்பா சேர்ந்து இதை எங்களுக்கு மாத்தி கொடுங்க அப்படின்னு நாங்க கோரிக்கை வச்சதுனால இப்ப எங்களோட விடுதி மாறி இருக்கு. ஆக ஒரு விஷயத்தை மாத்தணும்னா நாம தான் முன் வந்து குரல் கொடுக்கணும். அந்த மாதிரிதான் பீகாரை சேர்ந்த மாணவர்கள் வந்து ராகுல் காந்தி கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதை சமுதாயத்துக்கு வெளிப்படையா ராகுல் காந்தி எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. இப்படி எடுத்துட்டு வந்தது மட்டுமே ஒரு விஷயமா இருக்காது, அதை நாம வந்து சரி செய்யணும். ஆக இந்த காணொளி வந்து பீகார் உலகம் முழா பரவனா மட்டும்தான் அந்த விஷயம் வந்து சரி செய்யப்படும். இப்ப இப்படி நாங்க கோரிக்கை வைக்கிறதுனாலதான் இப்ப எங்களோட விடுதியும் நேர்த்தியா செயல்பட்டுட்டு வருது. நேர்த்தியா செயல்பட்டுட்டும் இல்லாம நல்ல உணவு வழங்குறாங்க, எல்லா வசதிகளும் வந்து விட்டது. இதற்கு மிக முக்கிய காரணமா இருக்கிறதே மாணவர்கள் வந்து முன்னாடி தைரியமா வந்து சொன்னதுனாலதான் இந்த மாதிரி நடந்திருக்கு. ஆக உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கு தனிப்பட்ட முறையிலோ நீங்க வகிக்கக்கூடிய பணியிலையோ இல்லை தங்கி இருக்கக்கூடிய விடுதியிலோ ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தா அதை தைரியமா நீங்க முன்னாடி வந்து சொல்லுங்க. சொன்னா மட்டும்தான் அதற்கான தீர்வும் அதற்கான தீர்ப்பும் நிச்சயமா யாரேனும் மூலமாக உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், இல்ல தீர்வை தேடி கொண்டு இருப்பவர்களாக இருக்கட்டும், இதை நம்ம வந்து எல்லா எல்லா ஊடகங்கள்லையும் பரப்பணும், எல்லாருக்கிட்டையும் இதை கொண்டு போய் சேர்த்தா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கான தீர்ப்பு வழங்கப்படும். பீகார்ல மட்டும் தலித் மக்கள் இப்படி பாதிக்கப்படுறாங்கன்னா அதுவும் கிடையாது. இன்னும் பல மாநிலங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்பதான் ஒவ்வொரு விஷயமா வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. ஒவ்வொரு மாணவர்களும் முன்னாடி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்படி சொல்றதுனாலதான் ஆஹ் அதுக்கான தீர்வு கிடைக்கும். ஒரு நாடு முன்னேறணும்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் முன்னேறணும், இளைஞர்கள் வந்து கல்வி கற்று முன்னாடி வரணும். ஆக அந்த விஷயத்துக்காக தான் rahul gandhi இப்ப போராடிட்டு இருக்கிறாரு. இளைஞராகிய நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்லயும் தெரிவிச்சிருங்க. ஒரு நாடு முன்னேற கல்வி அவசியம். அந்த கல்வியை நம்ம கற்றுக்கொள்ளணும்னா பின்னாடி பேக்கப்பா இருக்கக்கூடிய உணவாகட்டும், இருப்பிடமாகட்டும், சுகாதாரமாகட்டும், குடிநீர் வசதியாகட்டும், இது எல்லாமே இருந்தா மட்டும்தான் ஒரு இடத்துல நம்ம சக்சஸ் ஆக முடியும். இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.